அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பின்னணி பாடகி ஜெயஸ்ரீ. பிரபல இசையமைப்பாளர்கள் Vidyasagar sir, S A. Rajkumar sir, Deva sir, Srikanth Deva sir இவர்களுடைய இசையமைப்பில் அமைந்த நல்ல நல்ல திரைப்பட பாடல்கள் பாடியிருக்கேன். மேலும் எனக்கு ஒரு பெரிய பாக்கியம், மெல்லிசை மன்னர், மெல்லிசை வேந்தர் MSV ஐயா அவர்களோட ஒரு 15 வருடம் பணியாற்றும் பாக்கியம் கிடைத்தது. அவருடைய இசை நிகழ்ச்சிகள், அவருடைய திரைப்படங்கள், அவர் இசையமைத்த தனி பாடல்கள் நிறைய அவரோட பாடியிருக்கேனா. வரும் சனிக்கிழமை 18ஆம் தேதி மாலை கலைவாணர் அரங்கத்தில் இசையமைப்பாளர் திருவாளர் தாயன்பன் அவர்களுடைய பல்லவி இசைக்குழுவினரின் மாபெரும் இனிசை நிகழ்ச்சி நடைபெற இருக்கு. அன்றும் இன்றும் என்றும். அன்றும் இன்றும் என்றும் என்றாலே உங்களுக்கு தெரியும், எல்லா நல்ல நல்ல திரைப்பட பாடல்கள், நீங்கள் விரும்பும் அத்தனை இனிமையான பாடல்களும் திரைப்பட பாடல்களும் அதில் இடம்பெறும். ஆகவே எல்லாரும் அன்னைக்கு தவறாமல் வரணும். அனுமதி இலவசம். உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறதுல நான் ஆவலோட காத்திருக்கேன். வரும் 18ஆம் தேதி சனிக்கிழமை கலைவாணர் அரங்கம் மாலையில் சந்திக்க காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.